அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நாம் இந்த சீரீஸில் ஹெல்த் மேனேஜ்மெண்ட் டிப்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒருத்தருக்கு ஹெல்த் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக நிறையா அட்வைஸ் பண்ணுறோம். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்மந்தமாகவும் நிறையா பரிகாரங்கள் சொல்கிறோம். டாக்டர்ஸ் வந்து நிறையா உடற்பயிற்சி செய்யுங்க அல்லது மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேரால் அதை தொடர்ச்சியாக பண்ண முடியாது. இப்போ நாமளே ஒரு டயட்டில் இருப்போம், பட் அந்த டயட்டில் வந்து தொடர்ச்சியாக இருக்க முடியாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சோம்பேறித்தனம் ஒரு காரணமாக இருந்தாலும் இதுக்கு வந்து மன ரீதியாகவும் மென்டல் ரீதியாகவும் சில பிளாக்ஸ் இருக்கும். அந்த பிளாக்கை கிளியர் பண்ணணும். அப்போ மனசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் பார்த்திங்கன்னா மலர் மெடிசன், மென்டல் பிளாக்கையும் அதை கிளியர் பண்ணணும். ஸோ அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ ரெஸ்கியூ ரெமடி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ சில மலர் மருத்துகளை எப்படி பயன்படுத்தணுங்கிறத இந்த வகுப்பில் சில தகவல்களை மலர் மருத்துவம் சார்ந்தவும் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து ஹெல்த் மேனேஜ்மெண்ட் கிளாஸாக நடைபெற போகுது. 14/12 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதற்கான கட்டணம் 999. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.